பூட்டும் நவமணி வாசல் தன்னை
வாசல் தன்னை
பூனை போல் சென்று தாழ்த்தீரந்தி வேட்டை புலி போல் குதிவாய்ந்து
தாழ்ந்திருந்து
குதி வாய்ந்து
குதிவாய்ந்து
குதி வாய்ந்து
வீதி தெருவெல்லாம் விளையாடு விளையாடுவா
ஆடி விளையாடி ஆற
வெட்டி புலி போல் குதி வாய்ந்து குதி வாய்ந்து
ஐந்து குதி வாய்ந்து
குதிவாய்ந்து
வீதி திருவெல்லாம் விளையாடு விளையாடுவா.
விளையாடுவார் விளையாடுவார்
மாட்டி நிறையிலே சென்று தூக்கி
சாமி சரணு
வலியே காரமும் புலிகடுவாய்
ஐயப்பா சரணு
ஊட்டி தன்னை முறை திருவேறு இருவேறு
பேரோ
இருவீரும்
கதரே கதறவே கொல்லுவார கொல்லுவாரா.
கொல்லுவாரா கொல்லுவாரா ஏ தக தக தகதா.
அழகாகவி ஒன்னும் அறியாத குழந்தைகளைப் போலவே தொட்டிலில் இருந்து இறங்கி கோங்கமார் கடையிலே சென்று சத்தாலே ஆடு மாடுகளுடைய சதைகளை மட்டும் சாப்பிட்டுட்டு கொம்பு தோலி எலும்பு குழம்பெல்லாம் அந்த இடத்துல வாரி வீசிட்டு போயிட்டே இருந்தான்.
ஆகி இறங்கி சாப்பிட்டு அப்படி சொல்லியிருக்க.
இப்படி பல நாள் நடந்துகிட்டு இருந்து கோங்கமார் சொன்னா, ஏனே நம்ம கடைகளில் களவுவதே உனக்கு தெரியுதா?
சரிதான். என்னடா அவனோட ஏகப்பட்ட களவுன்னு
ஏ நம்ம உன் கடையில் என்னப்பா காணல?
என் கடையில ஒரு பொம்பளை ஆட்டுக்குட்டியும் காணலன்னு.
ஆ பொம்பளை ஆட்டுக்குட்டியா?
ஆமா, எங்க போய் பிடிக்கிறதுக்கு மதுரைக்கு மெனக்கட்டு போய் ட்ரெயின்ல போய் அங்கிருந்து பிளைட்ல வந்தோம்னே திருவனந்தபுரம் போய் அங்கிருந்து இங்க ரீச் ஆகி கஷ்டப்பட்டு வளர்த்தேன்.
அது எங்க இருந்து பிடிச்சி வளர்த்தே? ஆ ஆ நெல்லு ஒரு ஆட்டுக்குட்டி பிடிக்க இங்கே இருந்து மதுரைக்கு ட்ரெயின்ல போய் ஆட்டை பிடிச்சி ஃப்ளைட்ல ஏல என்னடா
ஆ போய் என்ன என் பொண்டாட்டி சாவதுக்கு முந்தைய ஒரு ஆசைப்பட்டா.
உன் பொண்டாட்டி செத்து போனாளா?
வாமான்னு ஒரு நாளாவது ஐயோ அதை காட்ட ஒரு நாளாவது ட்ரெயின்ல போகணும் பிளைட்ல போகணும்னு சொல்லி அவ ஆசைப்பட்டவ பாய்ஸ்ல போயிட்டா.
எத்தனாவது பொண்டாட்டி? அவ தானோ? சரி, உடனே
அவ ஞாபகார்த்தமா மதுரையில நல்ல ஆடு கிடைக்கும்னு சொல்லி ஏத்த வீட்டுக்காரன் சிவசங்கரன் இருக்கான் இல்லையா, அந்த பையன் சொன்னான்.
நல்லா ஆடி. ஆமா சரி, ஆ மதுரைக்கு போய் ஆட்டை பிடிச்சிக்கிட்டு
நான் இங்கிருந்து ட்ரெயின் ஏறி அங்கிருந்து பிளைட் ஆட்டை பிடி அங்கிருந்து திருவனந்தபுரத்துக்கு இறங்கி அங்கிருந்து ட்ரெயின்ல நாரூருக்கு வந்து
ஃப்ளைட்டில் வந்து கடவுளே, ஒரு ஆட்டுக்குட்டியை போய் பிடிச்சிட்டு வந்திருக்கலாம்.
அண்ணே. ஆமா,
இதுக்கு பிளைட் ஏறி ட்ரெயின் ஏறி நடந்து பஸ் ஏறி உன் பொண்டாட்டி ஆசையை தீர்த்துருக்கான்.
பொண்டாட்டி ஆசைய தீக்கிறதுக்கு பொண்டாட்டியா நினைச்சு வளர்த்தோம்னே.
ஆட்டுக்குட்டியை பொண்டாட்டியை நினைச்சியா? கடவுளே, சண்டாள பயல. இப்ப அந்த ஆட்டுக்குட்டியை காணலையா?
ஆமாண்ணே,
அதனால தான் உன் பொண்டாட்டியை காணலேன்னு கவலையில இருக்கியோ?
ஆமாண்ணே.
சரிதான். ஏலே ஏலே தம்பி, உன் கடையில என்னப்பா காணலே?
என்னப்பா? ஒரு பசுமாட்டை காணோம்.
பசுமாட்டையா?
ஆமா.
தம்பி, உங்க கடையில என்ன காணோம்? கண்ணுக்குட்டிய. தம்பி சின்னவனே, உன் கடையில என்னப்பா காணலே?
சொல்லுங்க. என் கடையே காணோம்.
நல்லது. ஏலே செவிட்டு பையில, உன் கடையில என்ன காணலே?
என் கடையில தான்.
ஆமா
ஆ,
கடையில கடையை மொத்தத்திலே கொண்டு போயிட்டான்.
அந்த கடையில என்னெல்லாம் வச்சிருந்தேன்?
அதுல ஆடு இருந்து மாடு இருந்து கோழி இருந்து பன்னி இருந்து, வேற ஒன்றும் இல்லை.
சரி சரி. ஏல, ஆடு இருந்து மாடு இருந்து சரி, அதான கோழி இருந்து பன்னி இருந்து
யா இல்லை, கோழி அதுல பக்கத்துல கோழி பண்ண வச்சிருந்தேன்.
சரி, பண்ணி பண்ணி வச்சிருந்தியோ?
அதுல பக்கத்துல வச்சிருந்தேன். ஆமா,
சரி சரி சரி. இப்போ எதுவுமே இல்லாம சுத்தமா போயிட்டு சும்மா இருக்கா.
ஆமா.
ஒன்றும் இல்லாம ஊர் ஊரா காணலன்னு தேடிட்டு தெரியும்.
நல்லது. ஐயா டே தம்பி,
அண்ணே, என் பொண்டாட்டிய கண்டுபிடிச்சுதாலே.
உன் பொண்டாட்டியை நான் கண்டுபிடிச்சு தரணுமா?
ஆமாண்ணே,
கொஞ்சம் வருஷமா உனக்கு பொண்டாட்டியை தான் கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கோம்.
ஆ
ஒன்றும் ஒரு ராசிக்கு அமையும் இல்லப்பா.
என்ன செய்ய அண்ணே?
உனக்கு பொண்டாட்டி வேணும்னா நான் சொல்ல மாதிரி செய்.
மன்னங்கிட்ட போமா?
அவர்கிட்ட ரெண்டா போவோம்.
ஆ வேணும்னா என்னரு?
உனக்கு பொண்டாட்டி வேணும்னா நான் சொல்ல மாதிரி செய். நம்ம சூர பள்ளத்துல எழில் மிகுந்த கிராமத்துல அருளறிந்த தெய்வமாக வீட்டு கொண்டு, அதாவது காத்து ரட்சித்து கொண்டிருக்கிறானே ஆண்டவன் சிவச்சுடலை மாடசுவாமி.
ஆஹா, ஆமா, ஆக சொல்ல மாட்டேன்.
நம்ம ஐயாவுக்கு நீ ஒரு நேச்ச போடு.
ஆ, என்னன்னு?
அடுத்த வருஷம் ஆனி மாசம் ரெண்டா ஓ மொத வாரமோ மொத வாரம் திருவிழா நடக்கும்போது ஐயா வெள்ளிக்கிழமை ராத்திரி உங்க கண்காட்சி நடக்கும்போது நான் உங்க பேரை சொல்லி தீச்சட்டி எடுப்பேன் நேச்ச போடு.
வருஷம் மாசம் ஆ வாரம் பொழுது ஐயா ராத்திரி பொழுது சொல்லி
அதுவும் அறுவலையில் உள்ள தீச்சட்டியை தூக்கிட்டு வந்து எடுப்பேன்னு சொல்லு.
அது போல எடுப்பேன்னு சொல்லி நான் வந்த உடனே நேச்ச போட்டிருக்கேன்.
ஆ, உடனே உனக்கு நடக்கும். யார் நீ?
எட்டாம் கொடைக்குள்ள நடத்தி தான்னு.
இவ்வளத்துக்கு காரணம் நீ தானோ? நீ போட்ட நேச்சம் தான் போல் இருக்கு.
இல்ல, இன்னைக்கு தான் நேச்ச போட்டேன்.
அவர் வரட்டு. நேத்து போட்டியா இன்னைக்கு போட்டியா?
இன்னைக்கு தான் போட்டேன்.
இப்பதான் எப்படி போட்டிருக்க?
அப்பந்தான் எட்டாம் கொடைக்குள்ள நடத்தி தான் நினைச்சதை நடத்தி தான்னு.
ஆஹா, நீ நினைச்சதை எட்டாம் கொடைக்கு வந்து ஐயாட்ட நடத்தி கேட்டிருக்க.
நடத்தி தந்தா அடுத்த கொடைக்கு பாடுறதுக்கு வாய்ப்பு இருந்து உசுரோட வச்சிருந்தாருன்னா சும்மா பாடுவேன்.
யார் ஒன்னதானே? ஓ நகிரி எத்தனை இடத்துல ஏன் என்னது?
நான் சும்மா பாடுவேன்.
அதான் என்ன ஏற்கனவே முத்துச்செல்வன் நீ ஒரு வார்த்தை சொல்லிட்டு போ, எழுதி வச்சிருவாரு.
அது என்னது? 40 ரூபா கொடுங்க அண்ணியா. ம்
ஆமா, வாயம் பொழந்துக்கிட்டு அவ திறந்து நீ வாங்குவா.
ஆ ஆ என்ன?
ஏ இங்க பாரு, ஆட்டக்கானம் மாட்டக்கானம் மொத்தமா போயிருந்தா கள்ளம் கொண்டு போயிருப்பான்.
ஆ
ஆமாண்ணே,
கொடிய மிருகங்கள் கடிச்சிருந்தனா எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கோம்.
சரிதான்
அரைந்து வைத்தது போல் சதையை மட்டும் எடுத்திருக்கப்பா.
அண்ணே.
வித்தியாசமான களவெல்லாம் இருக்கு.
கண்டிப்பாக அப்படி
ஆகியாலி அரச மன்னனாகி சோழராஜனிடத்தில் ஓடோடி வருகிறார்கள்.
ஆமா.
வந்து
ஐயாவி சோழராஜா, ஐயாவி சோழர், ஐயாவி சோழரா சோழரா.
அவே சோழராஜா சோழராஜா சோழராஜா
ஐயா சோழ ராஜா
ஆடு மாடை காணவில்லை,
ஆடு மாடு காணவில்லை காணவில்லை காணவில்லை.
ஆடு மாடை காணவில்லை.
ஐயா ஐயாவி சோழராஜா, ஐயாவி சோழராஜா, ஐயாவி சோழராஜா, சோழராஜா.
சோழராஜா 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 சோழராஜா.
ஐயா சோழராஜா
ஆடு மாடு காணவில்லை, ஆடு மாடு ஆடு மாடு காணவில்லை, காணவில்லை.
இல்லை ஆடு மாடு காணவில்லை காணவில்லை காணவில்லை.
என்று சொல்லி கோங்கன்மார்கள் ஏங்கி ஏங்கி தான் தவித்தார். அஞ்ச வேண்டாம் பதற வேண்டாம், அஞ்ச வேண்டாம் பதறவி, அஞ்ச வேண்டாம் பதற,
வேண்டாம் பதற வேண்டாம் பதற வேண்டாம் பதற வேண்டாம்.
நீங்கள் பதற வேண்டாம்.
ஆலோசனை செய்ய வேண்டாம், ஆலோசனை ஆலோசனை செய்ய வேண்டாம்.
வேண்டாம் ஆலோசனை செய்ய வேண்டாம் செய்ய வேண்டாம் செய்ய வேண்டாம். போட் குலுக்கு குலுக்கு.
ஐயா எவ்வளவோ கஷ்டப்பட்டு ஆடு மாடெல்லாம் நாங்கள் வளர்த்தோம்.
என்ன? சரி.
கொம்பு இருக்கு, தோல் இருக்கு, குழம்பு இருக்கு, வால் இருக்கு, கால் இருக்கு, எல்லாம் தான் இருக்கே, வேற என்ன காணலேன்னு கேட்குறீங்க.
ஓஹோ, ஆமாப்பா.
ரெண்டனா இல்லைங்க, உடம்புல உசுரும் இல்லை ஐயா, அதுக்கு சதையும் இல்லை சாமி.
என்னரு? இது விசித்திர களவு.
மைனி கண்ணாடி எங்க?
ஐயா ஐயா, உங்களுக்கு வேண்டிய நஷ்ட பொருளெல்லாம் வாங்கிட்டு போங்க.
ஆ ஆ அப்படியா?
வந்து தலையாரிமார்களே,
ஐயா ஐயா
மன்னா மன்னா,
தலையாரிமார்களே, இன்று இரவு நாளை விடுவதற்குள் கள்வர்களை கண்டுபிடிக்கணும் என்று
ஐயா, அப்படியாகட்டும் என்று கட்டுங்காவலமாக காத்திருக்கக்கூடிய வேளையிலே
சரிதான்.
பொழுது
இந்த ஐயான நெடுநீர் இசக்கியமே தொட்டில படுத்து சிரிச்சுக்கிட்டே சொன்னா, அண்ணா இந்த உலகத்துல ஒரு வேடிக்கை பார்த்தாயா, காற்றுக்கு வேலி போட்டா நிக்குமா?
என்னமா என்னாச்சு? நிக்காது.
நானே கள்ளி என்ன பிடிக்கவன் காவல் இருக்கான், பிடிப்பான் வா பாப்பா.
இருப்பா பிடிப்பாய் நடக்கும்.
அப்படி என்னது ஐயான நெடுநீலி இசக்கியம்மை எப்படி வருகிறாள்?
எப்படி
காத்திருப்பதறியாமல் காத்திருப்பதறி
ஆமல் தெரியாமல் தெரியாமல்
காத்திருப்பதறியாமல்,
கடே சோழ தன்பா கடே சோழ
தன்பாலர் உளல் தன்பாலர்
காத்திருப்பது அறியாமல்,
அறியாமல் தெரியாமல்
காத்திருப்பதறியாமல்
அறியாமல்
அரே சோழந்தன் பாலில், அரே சோழந்தன்
தன்பாலர் தன்பாலர் பாலர்
பூனை போலே தாழ் திறந்து பூனை போலே
போலே தாழ்த்திறந்து
பூனை போலே தந்திருந்து
தாழ்த்திறந்து
பருவரை போல் உருவாகி பருவரை போல்
வாகி போல் உருவாகி போடு போடு.
வேற வந்தா போன மாதிரி வந்து கதவு திறக்கூடிய சத்தத்தை கேட்கும் போது தலையாரி மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கான்.
வந்து
ஆ
ஆஹா வந்து
அப்படியே நேரம் வந்து வெளியே இறங்கினா ஒரு அகோரமான ஒரு வடிவம். நேரம் வந்து கொங்கமார் கடையிலே சென்ற ஆடு மாடுகளெல்லாம் ஒத்த ஒத்தாட்டி வேற சதைகளெல்லாம் வந்து சாப்பிட்டு கையில கிடைச்செல்லாம் தூக்கி போட்டு போயிட்டே இருந்தா.
ஆங்காங்கே சிதற விட்டு சென்றார்கள்.
மறுபடியும் ஒண்ணு தெரியாத பிள்ளை மாதிரி தொட்டில படுத்தையும் தலையாரிமார் கண்ணியை கண்டார்.
அண்ணே யாருகிட்ட சொல்ல
நம்ம எங்க போய் சொல்றது அப்படி என்று
சரிதான்
என்று
மனச்சடவோடு இருக்க அரச மன்னன் சபை கூடியது மன்னவன் அழைத்து கிடக்கிறார்.
என்ன கேட்பான்.
ஏ தலையாரிமார்களே,
மன்னா.
பசமா
சோழவள தேசத்துல வந்த கள்ளை யாரும் கண்டுபிடிச்சிங்களாடா?
கண்டுபிடித்து விட்டோம்.
Very good.
ஆ கள்ளே அரண்மனைக்குள்ள இருக்கான்.
கள்ளை எங்க இருக்கான்? எனக்கு தெரியாத கள்ளை எங்க யாரப்பா?
மன்னவா, கள்வர்கள் உங்கள் இரண்டு குழந்தைகள் தான் கள்வர்கள்.
என்ன? அடே தலையாரிமார்களே, பச்சிலம் குழந்தைகள் பால்குடி மாறாத என் மக்கள் திருநல்வர்களா?
ஐயா ஆமா ஆமா
யார் அங்கே? எடுத்து வா மந்திரவாளை அறுத்து விடுகிறேன் இவன் தலையை. ஓடி வரும்போது வந்தா திருத்தி சுவாமி
என்ன கூட்டமா இருக்கு போற.
செருப்பு செருப்பு பிஞ்சுவோம் சுவாமி. ஆமா, எதுக்கு அந்த உரைவாளை உருவிட்டு போறீங்க?
நம் பிள்ளைகளை கள்வர் என்று சொல்கிறார்கள்.
அப்படியா? ஏன் சாமி?
இவன் வாங்கி தருவான்.
அதுக்குதான் அவன் இருக்கா. இந்த பாருங்க, அவன் சொன்னது இருக்கட்டு, நான் ஒண்ணு சொல்லவா?
ஆ
என்ன
பிள்ளைகளை தினமும் தூங்க வச்சுட்டு காலையில போய் பார்த்தா இந்த பிள்ளைங்க எல்லாம் ஒரு மாதிரி பச்சை மாமிச வாடை வீசுது.
பார்த்தா
அதனால இந்த பிள்ளைங்க வேண்டாங்க.
வேண்டான்னு நீயே சொல்ற.
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா அந்த புள்ள ஒரு சைஸா சிரிச்சுக்கிட்டு இருக்கு.
சில நேரம் ஒரு மாதிரி செப்பு போடா.
ஆமா, அவ சிவப்பு இப்ப என்னத்த வேண்டாம் என்ன?
ஆமா என்னத்த
ஆமா, இங்க பாருங்க.
என்ன
ஆ
அதனால எனக்கு இந்த பிள்ளைங்க வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாமா? யார் இங்கே?
நான் இங்கே
நான் இங்கே.
இரண்டு குழந்தைகளை முக்காட்டிலே கொண்டு கொன்று விட்டு வாருங்கள்.
வேற பச்சிலம் குழந்தைகளை கொல்வதற்கு மனம் இல்லாத தலையாரிமார்கள்
ஆமா
மார்கள்
அந்த முக்காட்டிலே வேப்ப மரத்தினிடையிலே குழந்தைகளை போட்டுவிட்டு
போட்டு
சரிதா.
தெரியாத மாதிரி திரும்பி பார்க்காம போயிட்டான்.
சரிதான்.
திரும்பி பார்த்திருந்தாலும் நம்ம அம்மா பழகிநல்லூர் இசக்கியம்மைக்கு அவன் தான் பலியா இருந்திருப்பான்.
மொத பலி.
ஆனா என் தாயான இடைநிலை இசக்கியம்மை ஆண்டவனாய் ஈசன் நினைந்தாள்.
ஆஹா நினைந்து ஆஹா
பகவானே, நான் செங்காட்டில் போவதற்கு
போவதற்கு
நான் போவதற்கு
சிவனே நீர் துகில்தாரோ
துகில் தாரோ துகில் தாரோ போவதற்கு போவதற்கு போவதற்கு
நான் செங்காட்டில் போவதற்கு போவதற்கு சிவனே நீர் துகில்தாரும் துகில்தாரும்
துகில் தாரோ துகில் ஆரோ
இன்று துகில் தாரும் என்று
தாரு மன்றி
இசக்கி அம்மை தான் கேட்டாள்.
தான் கேட்டாள்
அந்த சிவன் அருளாளி அருளாளி,
ஏ
அன்று சிவன் அருளாளி அருளா
லாலே அருளாலே
அவன் அருளாலே.
ஆகாய துகில் வரவி.
துகில் வரவே துகில் வரவே ஓ ஆசத்து ஆஹா ஓஹோ.
அண்ணா, நம்ம ரெண்டு பேருக்கும் தெரியும், நம்ம ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி.
என்ன? ஆமா,
ஆமா
ஆனா ஊர் உலகம் தேவையில்லாத வார்த்தை வசி சொல்லி பேசுவார்கள்.
அவதூறாக பேசுவார்கள்.
அதனால சிறிது காலம் நான் செங்காட்டிலே சென்று வாழ்ந்து வருகிறேன்.
தங்காய், நீ தனியாவா போற?
அண்ணா, செங்காட்டிற்கு நான் போயிட்டு வரும்போது திடீர்னு உங்களை பார்க்கணும்னு ஆசை வந்து வந்தா
பொழுது வந்தா
ஆ
உங்களுக்கு என்னெல்லாம் வேணும்னு கேளுங்க அண்ணா.
தங்கச்சி
ஆசையா உங்களுக்கு என்ன வேணாலும் நீங்க ஆசைப்பட்டதை கேளுங்க.
கொண்டு வருவியா?
ஆமாண்ணா.
அப்படின்னா நீ வரும்போது பலகாரம், அப்பம் வரப்போம், உருக்கெண்ணெய், பட்டுக்கரை வேஷ்டி, நேரியல்,
வரும்போது பலகாரம் எப்போ ரெடி ஆயிட்டு இருக்கு. என்ன? ஆமா, நெல் பச்சை கலர்ல வேஷ்டியா?
பட்டுக்கரை வேட்டி, தங்க ஜரிகை போட்டது தங்காய்.
ஓ, பட்டு கலர் வேஷ்டி. ஆ ஆ ஆ என்ன கோப்பிக்கோ?
அதுக்கப்புறம் கோபிக்கோ, ஆல்பன்லிபே, கிண்டர் ஜாய், ஓகே, குர்குரே, எல்லாம் வகை லட்டு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வாயில குப்பை எழுதி போட்டு விடுவேன்.
தங்காய், ஏன் வேற அங்கையா?
உனக்கு பிடிச்சதை கேட்கல மூதேவி. அங்க ம் கோக்கரி கிண்டர் ஜாய் மூவாரே பேரு.
அதுதான் கொண்டு வா தங்காய். தங்காய் கொண்டு வருவாய் அல்லவா?
என்ன வருவேண்ணா.
தங்காய்,
இதோ இந்த பகுதியை நீங்க உடுத்துக்கிடுங்கண்ணா.
ஆகட்டும் என்று.
அப்படி என்று எல் தாயான நெடு நீலி இசக்கி அம்மை
ஆமா
ஆமா,
செங்காட்டிலே வாழ்ந்து வருகிறாள்.
அப்படி
தாயான நெடுநீலி இசக்கி அம்மையானவள் இப்படி செங்காட்டிலே இசக்கி அம்மா அப்படியே முக்காட்டு நீலி முழு நீலியா இருக்கா.
ஆனவள் அப்படி அப்படி இருக்கின்ற பொழுது
ஆமா.
அந்த வேளையில்
வெளியிலே அங்கே
என் தாயாக நெடுநீலி இசக்கி அம்மை
அம்மா யாரு எல்லா வல்லை அம்மையை
செங்காட்டு நீலியான இசக்கி அம்மையானவள் செங்காட்டுல போய் இருக்காங்க.
ஆமா,
வெள்ளிக்கிழமை இசக்கியம்மன் கோவிலுக்கு வாருங்கள், விளக்கேற்றி பொங்கலுமிட்டு வேண்டுதலை கேளுங்கள். வெள்ளிக்கிழமை இசக்கியம்மன் கோவிலுக்கு வாருங்கள், விளக்கேற்றி பொங்கலுமிட்டு வேண்டுதலை கேளுங்கள். எல்லாருக்கும் எல்லாமும் உண்டாகும், என்னாலும் நம் வாழ்வு நன்றாகும். எல்லாருக்கும் எல்லாமும் உண்டாகும், என்னாலும் நம் வாழ்வு நன்றாகும். வெள்ளிக்கிழமை இசக்கியம்மன் கோவிலுக்கு வாருங்கள், விளக்கேற்றி பொங்கலுமிட்டு வேண்டுதலை கேளுங்கள். வேப்பிலையில் மணம்பரப்பு மேற்காட்டில் வாழ்பவள், வெந்நீற்றில் மருந்தளிக்கும் சமயபுர தாயவள். வேப்பிலையில் மணம்பரப்பு மேற்காட்டில் வாழ்பவள், வெந்நீற்றில் மருந்தளிக்கும் சமயபுர தாயவள். கேட்ட போது கோடை மாற்றி மழை பொழிய செய்பவள், காற்றில் கூட தீமைப்பட்டால் கண்ணசைவில் நிற்பவள். அம்மம்மா மாகாளி ஓம்காரி, அன்பாலே கொட்டாதோ பொன்மாரி. அம்மம்மா மாகாளி ஓம்காரி, அன்பாலே கொட்டாதோ பொன்மாரி. வெள்ளிக்கிழமை இசக்கியம்மன் கோவிலுக்கு வாருங்கள், விளக்கேற்றி பொங்கலுமிட்டு வேண்டுதலை கேளுங்கள். எல்லாருக்கும் எல்லாமும் உண்டாகும், என்னாலும் நம் வாழ்வு நன்றாகும். அம்மம்மா மாகாளி ஓம்காரி, அன்பாலே கொட்டாதோ பொன்மாரி. கும்பிடுவோர் மனங்குளிர வன்மாறி பொழிபவள், குறை தீர்த்து நலம் வளர்த்து காலங்காட்டி நிற்பவள். கும்பிடுவோர் மனங்குளிர வன்மாறி பொழிபவள், குறை தீர்த்து நலம் வளர்த்து காலங்காட்டி நிற்பவள். கொடியேற்றி கூறு பார்க்கும் தொண்டர் முகம் காண்பவள், திமி திமிக்கும் திருவிழாவில் நெருப்பில் நின்று காப்பவள். பொன்போலே காப்பாளே பொன்னாத்தா, அவள் கண் பார்த்தால் போதாதோ கண்ணாத்தா. பொன்போலே காப்பாளே பொன்னாத்தா, அவள் கண் பார்த்தால் போதாதோ கண்ணாத்தா. அம்மம்மா மகளே ஓம்காரி, அன்பாலே கொட்டாதோ பொன்மாரி. அம்மம்மா மகளே ஓம்காரி, அன்பாலே கொட்டாதோ பொன்மாரி. வெள்ளிக்கிழமை இசக்கியம்மன் கோவிலுக்கு வாருங்கள், விளக்கேற்றி பொங்கலுமிட்டு வேண்டுதலை கேளுங்கள். எல்லாருக்கும் எல்லாமோ உண்டாகும், இந்நாளும் நம் வாழ்வு நன்றாகும். அம்மம்மா மகாளி ஓம்காரி அன்பாலே கொட்டாதோ பொன்மாரி. பொன்போலே காப்பாளே பொன்னாத்தா, அவள் கண் பார்த்தால் போதாதோ கண்ணாத்தா. அம்மம்மா மகாளி ஓம்காரி அன்பாலே கொட்டாதோ பொன்மாரி. பொன்போலே காப்பாளே பொன்னாத்தா, அவள் கண் பார்த்தால் போதாதோ கண்ணாத்தா.
நேரம் வந்தா என் தாயான இந்த செங்காட்டு நீலியானவள் செங்காட்டிலே வாழ்ந்து வரக்கூடிய வேளையிலே முக்காட்டிலே ஒரு ஐயனாருடைய ஆலயம்.
அந்த ஆனவள் பொழுது சரிதான்.
அந்த ஆலயத்திலே பூஜை செய்த முறையவனை இந்த வேலராஜன் துன்புறுத்திய காரணத்தாலே துண்டோதர பூதத்தை விட்டு நீலனை கொண்டு விட்டார்கள்.
ஆஹா காரணத்தால் கொண்ட நேரத்தில்
ஆமா
அண்ணல் இறந்த செய்தி இளை இசக்கியம்மனுக்கு தெரியாது.
ஆமா
தெரியாமல்
நீலராஜன் ஒருங்கிருந்த வேம்படி வாழ்வு மரத்தை, அதாவது வேப்ப மரத்தை பழகி ஒரு 70 பேர் கரையாளர்களும் மரத்தை வெட்டி அந்த ஐயனாருக்கு ஒரு கோயிலை கட்டி மீதி இருந்த மரத்தை இலங்க வரையும் கடிக்க வேண்டாம்.
மரத்தை மரத்தை வெட்டி கட்டி சரி முடிச்சிட்டான்.
அண்ணன் இறந்த செய்தி இளை அறியாத இசக்கியம்மையானவள்
ஆமா.
ஆனவள் எப்படி
எப்படி வருகிறாள்? அண்ணனுக்கு எத்த பண்டோ அண்ணனுக்கு
வண்டோ ஏற்ற வண்டோ
அண்ணனுக்கு ஏற்ற பண்டோ,
ஏற்ற வண்டோ
ஆயிழையாள் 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 எடுத்து வாரா எடுத்து வாராள்.
கொடு வருவாள் ராள் எடுத்து வாராள்.
ஓ
அண்ணனுக்கு ஏற்ற பண்டோ, அண்ணனுக்கு ஏற்ற பண்டோ,
ஏற்ற வண்டோ ஏற்ற வண்டோ ஏற்ற வண்டோ
அண்ணனுக்கு
ஆயிழையாள் எடுத்துவா, ஆயிழையாள் எடுத்துவாரா,
எடுத்து வாராள், யாழ் எடுத்து வாராள்.
சீவி முடித்தாள் சிங்காரித்தாள் சீவி முடித்தாள்
ஆள் சிங்காரித்தாள் சிங்காரித்தாள்
சீவி முடித்தாள் சிங்காரித்தா.
செந்தூரத்தாள் பொட்டு வைத்தாள் பொட்டு வைத்தாள்.
வைத்தாள் தாள் பட்டும் வைத்தாள். ஓ ஆஹா
அழகா சீவி முடித்து சிங்காரித்து கருக்க செவக்க வெத்தலை போட்டு
போட்டு
ஆ
கண்டாங்கி சேலை கட்டி கை நிறைய கண்ணாடி வளையலிட்டு
போட்டு
ஆமா.
அண்ணனுக்கு ஏற்ற பண்டம் ஆய்களை இசக்கியம்மை எடுத்து நெடுநீலிக்கானகத்தில் அல்லவா தேடி வருகிறாள்.
எடுத்து வரும் பொழுது
ஆமா.
அண்ணா அண்ணா என்று ஆயிலை இசக்கியானவள் அழைத்த சத்தத்தை அந்த கானகத்திலே உள்ள இறந்த அற்ப பிசாசு கூட்டுகள் தாயார் முன்னாடி வந்து நிற்குது.
ஆமா அப்படி ஓ பேய் பிசாசு பெண்ணு, ஓய், நாங்கெல்லாம் செத்து போனவங்க.
ஆமா. ஏய், யார் நீங்க? செத்து போனவன் ஏன்ப்பா ஏன் முன்னாடி வந்து நிற்கிறியே?
ஆமா, நானா தூக்கு போட்டு செத்தேன்.
நீ எப்படி செத்து போனே? ஆமா. ஏன்
ஏன்னா ஒருத்தி ஏமாத்தி விட்டா.
ஒருத்தியா ஏமாத்தினா உனிய?
ஆமா.
சரி.
ஆ, நான் ஒன்றும் கொடுக்கல, அவ தான் தாரேன்னு சொல்லி ஏமாத்தி விட்டா.
ஆமா, எவ்வளவு கொடுத்த? அவ என்ன தாரேன்னு சொன்னா?
நான் கொஞ்சம் அமௌண்ட்டு.
தொழில் இல்ல.
ஐயாமா, அதனால நான் இந்த மாதிரி தொக்க தாங்காம தொங்கிட்டேன்.
சரி. போற இடத்துல எல்லாம் அல்வா வாங்கிட்டு திரிஞ்சேன்னா பிறகு உன தூக்குதான்.
ஆ ஆ, அவ இப்போ நான் போய் போட வைப்பேன், விடமாட்டேன்.
அவ போட்டாளா? ஆ, விட்டுறாது என்ன? ஆமா, அங்க போகடின்னு இங்க எதுக்கு வந்தா?
ஆமா, நான் போற வழியிலே நீ வந்திருக்கா.
நல்லது.
நீ யாரை தேடி போற?
நான் எங்க அண்ணனை தேடி போறேன்.
ஆமா, நார் பெட்டிக்குள்ள என்ன இருக்கு?
அப்பா இப்பந்தான்
எப்போ அது ஒரு 2-3 கொடு திங்கணும்.
வாயில குப்பையழி போட்டுருவேன்.
எதுக்கு?
இது எங்க அண்ணனுக்கு.
உங்க அண்ணனுக்கா?
வாரம் போறவனுக்கு வாயில போட்டக்கா கொண்டு வந்தேன்.
உன் அண்ணன் யாரு பிள்ளோ?
எங்க அண்ணன் யாரு இல்லை பிள்ளவோ, எங்க அண்ணன் ஒருத்தன் தான்.
ஆ, எவன் அவன்?
நீலராசே.
எத்தனை மீட்டர்? ஒரு 8 மீட்டர் இருப்பானா?
நீ இருக்கதே மொத்தம் 2.75 அடி.
ஓ,
எங்க அண்ணன் 8 மீட்டர் இருப்பானான்னு கேட்க.
ஆமா.
என் அண்ணன் பேரு நீலராசன்.
என் பெயரா நீலராஜன்?
ஆமா.
அவன் செத்து போனான்.
அதுக்கு இப்படி ஒரு மியூசிக்கா?
ஆ,
எங்க அண்ணன் செத்துக்கு என்னது, எங்க அண்ணன் இறந்து போயிட்டாரா?
உன் அண்ணன் செத்து. ஆமா,
அப்படி என்னால் ஒரு உறைந்திருந்த வீப்படி மரத்தை காணவில்லை.
பழகை ஊரவர்கள் வெட்டி சென்று விட்டார்கள்.
என் அண்ணனை கொண்டவர் உறைந்த வீப்ப மரத்தை வெட்டி விட்டார்களா?
ஹே ஹே.
காதிலே கேட்டால் தாயான இசக்கியம்மை,
ஆமா.
ஆனவள்
அண்ணனையும் கொன்று விட்டார்.
டார்
அவர் உறைந்து வாழ்ந்தீருந்தே
திருந்தே
விண்ண மலர் வேம்பையுமோ வேறவி வெட்டி விட்டா.
யுமோ கேட்டார்
பண்ணை வேறோ தமிழ் பலகை,
லகை
பண்ணை வேறோ தமிழ் பலகை
தமிழ் பலகை
பதியை நான் அழிப்பேன் என்றார்.
பெனந்தாள் தமிழ் பலகை தமிழ் பலகை
பண்ணமிருந்த பேழகை, பண்ணமிருந்த பேழகை பதியை நான் அளிப்பேன்
அளிப்பேன்
எண்ணாத எண்ணோமெல்லாம் எண்ணினாலே இசக்கி அம்மை அண்ணனை கொன்று விட்டார்கள். அவர் உறைந்த வீண்படி மரத்தி வெட்டி விட்டார்கள். பூலோகத்தில் லட்சுமியாக பிறந்து வேலவன் கரத்தினாலே இறந்து இசக்கி என்று பெயர் வாங்கி வந்தது உண்மையானால் பழகை ஊரை அழைப்பேன், பகலனரை ஓட வைப்பேன். அப்படி இல்லையானால் என் பெயர் தென் பழகை நல்லூர் இசக்கியலா.
நீலிகண்ணி வடிக்கா கள்ளி.
அண்ணே, பெண்கள் அழும்போது நீலி கண்ணீர்னு ஏன் அந்த கண்ணீருக்கு ஒரு பேர் வச்சேன்?
அதாவது காரியம் நடக்கணும், மாப்பிள்ளை கிட்ட இன்னைக்கு நடக்காதுன்னு தெரியும்னா
ஆ
ஆ
ஆ
மெதுவா கண்ணை கசக்கிடுவா மாப்பிள்ளை கிட்ட.
யாருக்கிட்ட? சரி சரி, என்ன காரியம் தம்பி?
அதாவது பொதுவா அதாவது ஏதாவது சேலை எடுக்கணும், இல்லைன்னா அம்மா வீட்டுக்கு போகணும், ஏதாவது இல்லை குழுக்கு வைக்கிறதுக்கு ரூபா வேணும், இடி விழுவான் தரமாட்டான்.
ஆ ஆ ஆ வேற எடுக்குது. ஆ
ஆமா, அதுக்கு வழி வைக்கணும்னா நேருங்க எப்போ வேலைக்கு போவிய, எப்போ வேலைக்கு போவிய?
ஆ ஆ என்ன பிள்ளை? நாளை காலையில போய் பொள்ளாச்சிக்கு. உனக்கு என்ன டிபியா?
ஏங்க நான் நம்ம இளைய மவளுக்கு நேத்து ஒரு பிராக் எடுத்தங்க.
ஏம்மா? ஆ ஆ ஆ பிள்ளைக்கு தானே, அதுக்கு என்னப்பா?
ஆமா, அது துணிக்காரன் வருவான்.
சரி,
நான் கோவப்பட மாட்டேன் இல்லையா, எனக்கு ஒரு 4 செட்டு நைட்டி எடுத்தங்க.
சே சே. ஆ எட்டு விளக்கு மற சொல்லு.
எங்க ரூபா கொடுக்கலன்னா அவன் வேற மாதிரி கோடு வேடெல்லாம் பேசுவான்.
அதனால
அந்த பேச்ச நான் கேட்கணுமா?
அதனால
போங்க
ஹலோ, ஜிபேல ரூபா போட்டிருக்கம்மா.
போட்டுட்டீங்களா? எங்க நீங்க ஒரு வாரம் கழிச்சு வாங்க.
என்னவா? சரி, அது சரிதான்.
ஆமா
கதை நடக்கணுங்கும் போது இயற்கை, இது உண்மையான ஒரு விஷயம்.
ஆமா, ம்,
அழுதுகிட்டு தான் இருப்பாங்க. உனக்கு செய்து தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை உடனே அந்த கண்ணீர் எப்படி மாறும்னே தெரியாது.
எங்க போகணும் தெரியாது.
இதே மாதிரி தான் பெண்கள் அழுதா அதை நீலி கண்ணீர் இருக்குமா.
ஓஹோ,
ஆமா.
இதே இது ஒரு ஆம்பளை மனசு உருகி அழுதா அவனை என்ன சொல்லுவான் தெரியுமா?
என்ன சொல்லுவான்?
குடியார பையன். எந்த இடத்துல உட்காந்துருந்தா அழுதுகிட்டு இருக்கான்னு தெரியாம ஒருவேளை ஒரு கோட்டருக்கு ரெண்டு கோட்டருக்கு சேர்த்து போட்டு விட்டானோ இருந்து அழுதுகிட்டு இருக்கேன்.
ஊரோட கூட கொஞ்சம். ஆமா,
அவன் எவ்வளவுதான் மனவேதனை அழுதாலும் அவனுக்கு வேற அதுக்கு வேற குடியாரன் தான்.
அதாவது பெண்கள் அழுதால்தான் பாவம் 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 பிடிக்கணும்னு சொல்றாங்க.
கண்டிப்பா
ஆண்கள் கண்ணீருக்கும் விலை உண்டு.
பெண் பாவம் பொல்லாததுன்னு.
ஆனால் ஆண்கள் கண்ணீருக்கு பதில் சொல்லிதான் ஆகணும்.
அதுக்குன்னு எந்த கூட்டத்தை பார்த்து கையை காட்டுக மணியானி?
நான் எங்கே?
அங்க பார்த்து சொல்லு. அங்கத்தானே உங்க ஆட்கள் இருக்கு.
ஆமா, இல்ல ஆண்கள் கண்ணீருக்கு என்னன்னு எனக்கு வீட்டுக்கு போகணும்.
அதே வார்த்தை அப்படியே அங்க பார்த்து சொல்லு. அங்க பார்த்து சொல்லுன்னு. இப்ப சொன்னதை சொல்லு.
இங்க சொன்னா வீட்டுக்கு போக முடியாது, அங்க சொன்னா அலேக்கா கொண்டு விட்டுருவாங்க.
இல்ல, ஆண்கள் அழுதாலும் அவர்கள் கண்ணீருக்கு விலை உண்டு.
அப்படியா?
ஆமா, பெண்கள் அழுதால் பாவம் என்று பாவம் பிடிக்கும்னு சொல்றாங்க.
போக சொல்லுவாங்க.
பெண்ணை அழ வச்சு பாக்குறான், அவ பாவம் பிடிச்சா இவன் உருப்படுவான்.
ஆமா, கல்யாணம் முடிஞ்ச உடனே அடிச்சா என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவா?
கல்யாணம் முடிஞ்ச புதுசுல புது பொண்டாட்டி அடிக்காமாங்க.
ஆமா,
இதே இது கொஞ்சம் குழந்தை உண்டா இருந்தா என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க?
புள்ளதாச்சி அடிக்காமாங்க.
பச்சோடம்புக்காரி அடிக்கான்னு சொல்லுவான்.
பிள்ளைதாச்சிய பிள்ளை பெத்து எடுத்த பிறகு அடிச்சா என்ன சொல்லுவாங்க?
ஆ, பிள்ளை தான். என்ன?
புள்ளதாச்சி, அதாவது புள்ளதாச்சி புள்ள பெத்த பிறகு பச்சை உடம்புக்காரி அடிக்காமா.
ஓஹோ,
பிள்ளைகள் கொஞ்சம் வளர்ந்த பிறகு அடிச்சா என்ன சொல்லுவான்?
என்ன சொல்லுவான்?
சாவக்கூடிய காலத்தை அந்த பிள்ளைய போட்டு என்ன அடி அடிக்காம பாரு.
எப்படி அடிக்கான்?
அப்ப எப்பந்தான் அடிக்கிறது?
எப்பதான் அடிக்கிறதுக்கு அவன் தான் அடி வாங்கணும். ஆ, இல்லையா?
ஆ
தப்பு செய்தா கண்டித்து வளர்க்கணும்.
ஆமா.
தோளுக்கு மேல் வளர்ந்த பிள்ளையை தோழனா பார்க்கணும், தோழியா பார்க்கணும்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
ஆ
இந்த காலம் தாத்தாக்கு தோல்ல கை போட்டுட்டு வரான் பேரன் கடைக்கு உட்டாய் வாங்குறதுக்கு.
ஆமா, அப்பாவும் மகனும் ஒரே வண்டியில எல்லாம் வரான்.
அப்பா அவன் ஒரே வண்டியில போறான், ஒரே பார்ல இருந்து குடிக்கான்.
நல்லது, நாட்டுக்கு ரொம்ப முக்கியம்.
ஆமா, இவன் ஊத்தி கொடுக்கான்.
ஆனால்
அப்படி
சரிதான்.
எல் தாயான நெடுநீலி சங்கியம்மை அண்ணன் இறந்த காரணத்தினாலே
அப்படி ஆஹா.
ஆமாம்மா.
அழுத கண்ணீர் சிந்தையுமாக அல்லவா அம்மை தாயானவள் என்கிறாள். அந்த வே.